வணக்கம், big topic with Karthick MaayaKumar. BF.7 variant இதை பத்தி தான் உலகம் முழுக்க இப்ப மிகப்பெரிய அச்சுறுத்தல் சார்ந்த விஷயமா பார்க்கப்பட்டு இருக்கு. அவ்வளவு மோசமான வைரஸ் அது. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். 2019 வருஷம் டிசம்பர் மாசம் இறுதி வாக்குல இந்த உலகம் முழுக்க மிகப்பெரிய செய்தியா வந்து விழுந்தது, சீனால மர்மமான காய்ச்சல் பரவிட்டு இருக்காமே அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு ஆரம்பத்துல அதோட வீரியம் புரியாம WHO கூட கொஞ்சம் மெத்தனமா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அது ஒரு virus, அது corona virus ஃபேமிலியில இருக்கிற ஒரு virus, சைனாவோட உஹான்ல இருக்கிற ஒரு சீ ஃபுட் மார்க்கெட்ல இருந்து அந்த virus வெளிப்பட்டிருக்கலாம்னு பல விஷயங்கள் வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட்டிங் ரேப்பிடாக ஆரம்பிச்சது. சீனாவை தாண்டி பல நாடுகள்லையும் மிகப்பெரிய அளவுக்கு தொற்று ஏற்பட்டுச்சு. அவ்வளவுதான், உலக நாடுகளுக்கு சீனா corona virus அப்படின்ற புதிய ப்ராடக்டை கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் வரைக்கும் நாமெல்லாம் அல்லோகலப்பட்டோம் இந்த லாக்டவுன் அது இதுன்னு சொல்லிட்டு. இப்ப ரொம்ப நாள் கழிச்சு திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதே சீனால இருந்து ஒரு புதிய செய்தி திரும்ப வெளியே வந்துச்சு. இது போல சைனால இயல்பு வாழ்க்கை திரும்ப வந்துருச்சு, மக்களுக்கு ஸ்ப்ரெட்டிங் பெருசா ஏற்படலை, கொரோனாவை கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தாங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதை அப்படியே புரட்டி போட்டு உலகத்திலேயே இந்த நியூ வேரியண்டால் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்க நாடு சைனா. அண்ட் அங்க ரேப்பிடா இப்ப ஸ்ப்ரெட்டிங் நடந்துகிட்டு இருக்க ஒரு பெரிய இடியை இறக்குற செய்தி நம்ம தலையில வந்து விழுந்திருக்கு. இப்பேற்பட்ட செய்திக்கான காரணம் பார்த்தீங்கன்னா BF.7 அப்படின்ற ஒரு புதிய வேரியன்ட். இது ஏதோ கொரோனா வைரஸோட சம்பந்தமே இல்லாத ஒண்ணுன்னு எடுத்துக்காதீங்க, இது ஒரு வேரியண்ட்டுக்கு, ஓகேவா? கொரோனா வைரஸ்ல இருந்து வந்திருக்க ஒரு வேரியன்ட், அவ்வளவுதான். இந்த சைனால வேக்சினேஷன் ரேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 235.5 டோசஸ் பர் 100 பாப்புலேஷன், ஓகேவா? 100 பேருக்கு இந்த அளவு டோசஸா அவங்க இறக்கியிருக்காங்க. ஆனா அப்படி இருந்தும் அங்க கொரோனா ஸ்ப்ரெட்டிங் பயங்கர ரேப்பிடா போய்கிட்டு இருக்கு. இவங்க என்ன தெரியுமா தப்பு பண்ணாங்க? முழுக்க முழுக்க மேட் இன் சைனா வேக்சினை மட்டும் தான் பயன்படுத்தினாங்க. வெளிநாடுகள் கிட்ட இருந்து வேக்சின்ஸை வாங்கி அதை தங்கள் நாட்டு மக்கள் மேல பிரயோகப்படுத்தவே இல்லை. மற்ற பொருட்களை டூப்ளிகேட்டை தயாரிச்சா ஓகே ரைட்டு, காசு விஷயம் போயிடும். வேக்சின்ல ஏதாவது கொஞ்சம் குளறுபடியாச்சுன்னா என்ன நடக்கும்? இது அந்த டூப்ளிகேட் தேசத்துக்கு தெரியுதா இல்லையானே தெரியல. இப்ப சில பேர் நினைப்பீங்க அப்படின்னா சைனா தான் அந்த BF.7 வேரியண்டோட பிறப்பிடமா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. அது உண்மை கிடையாது. அக்டோபர் மாசத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா US, UK, Japan, Belgium, Germany, France, Denmark இப்படி பல நாடுகள்லையும் இந்த BF.7 variant பரவி இருக்கு. ஆனா இப்ப இருக்க மாதிரி அதிகமா பரவல. அதுதான் இப்ப ப்ராப்ளமே. நம்ம இந்தியாவோட ஸ்டாட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் ஒட்டுமொத்தமா 10 விதமான corona virus வேரியன்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல கடைசியா வந்திருக்க ஒன்று தான் இந்த BF.7. என்னப்பா வந்திருக்குன்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எஸ் வந்துருச்சு, நம்ம இந்தியாவுக்கும் வந்துருச்சு. இது வரைக்கும் 220.03 கோடி தடுப்பூசி டோசஸை நாம இங்க பிரயோகப்படுத்தியிருக்கோம். கடந்த 24 மணி நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில் 185 பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கு. எல்லாமே நியூ கேசஸ். இதுல கடந்த 24 மணி நேரத்துல ஒருத்தர் மட்டும் உயிரிழந்திருக்காரு. சிகிச்சையில் இருக்கவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 3402 பேர். இது எல்லாம் கொரோனா சம்பந்தமான ஜென்ரலான ஃபேக்ட்ஸ். இப்போ இந்த BF.7க்கு வந்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் 4 பேருக்கு இது வரைக்கும் BF.7 தொற்று ஏற்பட்டிருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. யாருக்கு தெரியும், இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடி கூட இந்த நம்பர்ஸ் மேபி இன்க்ரீஸ் ஆகலாம். குஜராத்ல 2 பேர், ஒடிஷால 2 பேர். இருக்கிற ஷாக்கை இன்னும் அதிகப்படியா மாத்துற மாதிரி இன்னொரு சம்பவம் இப்போ அரங்கேறி இருக்கு. நம்ம ஆந்திர மாநிலம் அயனவள்ளி பகுதியை சேர்ந்தவங்க ஒரு இளம் பெண்மணி. இவங்க குவைத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க சமீபத்துல, அதாவது 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குவைத்துல இருந்து கிளம்பி நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்த விஜயவாடா ஏர்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்க அவங்க வந்து லேண்ட் ஆனதுமே ரத்த மாதிரிகளை சோதனைக்கு எடுத்திருக்காங்க அங்க இருக்க அதிகாரிகள். அந்த டெஸ்ட் ரிசல்ட் வரத்துக்கு உடனே வந்துடாது இல்லையா, கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, அதை டெஸ்ட்டுக்காக அனுப்பி விட்டாங்க. இவங்க அந்த வந்து இறங்கினாங்க பாருங்க பெண்மணி, இவங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க கார்ல ஏறி கிளம்பி குடும்பத்தோடு ஜாலியாக மிங்கிளாக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் ரிசல்ட் வெளியே வந்திருக்குங்க. அந்த பெண்மணிக்கு ஒமைக்ரான் தொற்று இருக்க விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. நான் முதல்லயே சொல்லிட்டேன், BF.7 வேரியண்ட்டும் ஒமைக்ரானோட ஒரு சப் வேரியண்ட் தான். ஸோ இதனால தான் இந்த ஒரு பயம் இப்போ இந்தியாவில் இன்னும் அதிகமாயிருக்கு. அந்த பெண்மணியை கண்டுபிடிச்சிட்டாங்க தேடி, ஒரு வழியாக அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டு குவாரண்டைனும் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க முழுமையான சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலா இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளே எதுக்காக இந்த BF.7 வேரியண்ட்டை பார்த்து பயந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு மக்களே. ஆக்சுவலா இதை பொறுத்த வரைக்கும் ஒமைக்ரான் வேரியன்ட் BF.5 இருக்கு பாத்தீங்களா, இதோட சப் லைனேஜ் தான் BF.7 அப்படின்றது. இது என்னப்பா லைனேஜ் சப் லைனேஜ் புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா சொல்றேங்க. இப்ப corona virus அப்படின்ற ஒண்ணு முதல்ல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சுதா 2019 டிசம்பர் மாசம் வாக்குல. அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒவ்வொரு வேரியண்டா வெளியே வர ஆரம்பிச்சது. வேரியன்ட்னா அந்த virus மியூட்டேட் ஆகுறப்ப அதோட மரபணு இருக்கு பாத்தீங்களா, அதுல மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதுதான் வேரியன்ட் நம்ம வகைப்படுத்துறோம். மரபணு மாற்றம் ஏற்பட ஏற்பட முன்னாடி இருந்த திறன்களை அப்கிரேட் பண்ணப்பட்ட திறன்களை அந்த குறிப்பிட்ட virus ஒரு மாதிரி நின்றோம். அதாவது முதல்ல 10 பேருக்கு மட்டும் இந்த virus தாக்குற ஒரு அபாயம் இருந்துச்சுன்னா அது அப்படியே மியூட்டேட் ஆகுறப்ப 15 பேரா மாறும். வித்தியாசம் புரியுதா? ஸோ இது மாதிரி மியூட்டேட் ஆகி வெளியே புது வேரியன்ட் வருதா, அதுல இருந்து இன்னொரு வேரியன்ட் வரும். அதுதான் சப் லைனேஜ் அப்படின்றோம். ஒமைக்ரானை பேஸ் பண்ணி இது வரைக்கும் எவ்வளவு சப் லைனேஜ் இந்த வேரியன்ட்ல வெளியே வந்திருக்கு. இதுல இந்த BF.7 மட்டும் எதுக்காக இந்த அளவுக்கு அச்சத்தை கொடுக்கறதா இருக்குன்னா அதுக்கு 3 காரணங்கள் இருக்கு. அதாவது ஸ்ட்ராங்கஸ்ட் இன்ஃபெக்ஷன் எபிலிட்டி, இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்க ஒருத்தரை virus தாக்குது அப்படின்னா பெருசாவோட உடம்புக்குள்ள இம்பாக்டை ஏற்படுத்துற திறன்றது கம்மியாக தான் இருக்கும். ஆனா இந்த BF.7 பொறுத்த வரைக்கும் தொற்று ஏற்படுத்துற விகிதம் அதிகமா இருக்கான். அண்ட் ஷார்ட்டர் இன்குபேஷன் பீரியட் வேற இதுக்கு ஒரு பிளஸ்ஸா அமைஞ்சிருக்கு. இது மட்டுமா, காஸ் ரீஇன்ஃபெக்ஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தரை ஏற்கனவே BF.7 தாக்கி இருக்கும், திரும்பவும் அதே நபரை தாக்கும். அவர் குணமாயிட்டா நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த நேரம் திரும்ப அந்த தொற்று ஏற்படுமா. இது போல திறன்கள் இதுக்கு இருக்கிறதுனாலதான் இப்ப பயம் உச்சத்தை எட்டி இருக்கு. உலக நாடுகள் மட்டும் இல்ல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே இப்ப அலறிக்கிட்டு தான் இருக்கு. செல் ஹோஸ்ட் அண்ட் மைக்ரோப் அப்படின்ற ஒரு ஜேர்னல்ல ஒரு பெரிய ஆய்வு முடிவு ஒன்று வெளியிடப்பட்டிருக்குங்க. அந்த ஆய்வு முடிவுல என்ன சொல்றாங்கன்னா, Infect even those வேக்சினேட்டட்னு சொல்லியிருக்காங்க. இந்த BF.7 variant இருக்குல்ல, அது தடுப்பூசி செலுத்தினவங்களையும் தாக்குன்றாங்க. அண்ட் இதோட இன்னொரு முக்கியமான விஷயம், உகான் virus இருக்குல்ல, WHO சொல்லக்கூடாது சொன்னாங்க. ஆனால் மக்களுக்கு அப்போ தானே புரியும், ஏன்னா ஒரிஜினல் முதல்ல வந்த virus தானே. இந்த உகான் வைரஸை விட ஹைலி டிரான்ஸ்மிசபிள்னு சொல்றாங்க இந்த BF.7. சைனாவை இப்போ போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்குல்ல, அதோ உலக நாடுகளை வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிருக்குல்ல இந்த BF.7. இந்த virus ஒருத்தரை தாக்கிடுச்சுன்னா அவருக்கு எப்பேற்பட்ட அறிகுறிகளை உடம்புல தென்படும். இது சார்ந்து சீனாலிருந்து வெளியா இருக்க தகவல்கள் என்னென்ன, அதாவது சீன மக்களை இந்த virus தாக்குனப்ப அவங்க உடம்புல என்னென்ன அறிகுறிகள்லாம் தென்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. அந்த ஒவ்வொரு வகையை பத்தி நான் முழுமையா சொல்றேன். நம்ம நாட்டு மக்களுக்கு இது ஃபியூச்சரில் தேவைப்படும் நினைக்கிறேன். ஓகே, முதல்ல காமன் சிம்டம்ஸ். இதுல fever, cough, tiredness, loss of taste or smell. அதாவது சாப்பிட்றப்ப அந்த சுவை இருக்குல்ல, இது தெரியாது, நுகரும் போது வாசனையும் சரியா தெரியாது. இதெல்லாம் நாலாவதுல வருது. முதல்ல இருக்க மூணும் உங்களுக்கு பரிச்சயமான ஒன்று தான், பேசிக்கான கொரோனா சிம்டம்ஸ். அடுத்து லெஸ் காமன் சிம்டம்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சோர் த்ரோட், இந்த தொண்டை வறண்டு போகுதுன்னு சொல்றோம் பாருங்க, அப்படியே தொண்டை வலியை லைட்டாக ஏற்படும். Headache, diarrhoea, a rash on the skin or discoloration of fingers or toes. இந்த கை விரல் நகங்கள், கால் விரல் நகங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதோட நிறம் மாறுறதையும் நம்மளோட தோல்ல ரேஷஸ் ஏற்படுறதையும் இந்த அறிகுறி குறிக்குது. ரெட் ஆர் இரிட்டேட்டட் ஐஸ். ஆக்சுவலாக போஸ்ட் கோவிட் டைம்ல இந்த பிரச்சனை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபங்கஸ் மாதிரிலாம் கூட இஷ்யூ உள்ள வரதா சொல்லிக்கிட்டு இருந்தால இது அதை தான் மென்ஷன் பண்ணுது. கண் அந்த அளவுக்கு செவந்து போயிடுமா. இதுலேயே இதோட சீரியஸான சிம்டம்ஸ் எடுத்துக்கிட்டா மூன்றா பிரியுது. அதில் ஒன்று difficulty breathing or shortness of breath, மூச்சு விடுறதுல உச்சகட்ட அளவுக்கு சிரமம் ஏற்படும். Loss of speech or mobility or confusion. And மூணாவதா செஸ்ட் பெயின். செஸ்ட் பெயின்லாம் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்களா சீரியஸ் சிம்டம்ஸில் அதுவும் உள்ள வருது. சீனர்கள் நிலைமை உலக நாட்டு மக்கள்கள் மத்தியிலையும் பெருசாக எதிரொலிக்கும்ன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக்சுவலாக இந்த BF.7 variant நம்மளை தாக்கிடுச்சு அப்படின்னா அதிகபட்சம் 5லிருந்து 6 நாட்களுக்குள்ள நம்ம உடம்புல அறிகுறிகள் தென்பட ஆரம்பிச்சிருமா. இது லிட்ரலாக 14 நாட்கள் வரைக்கும் நீண்டுகிட்டே போகுமாங்க. அந்த அறிகுறிகள் நம்ம உடம்புல விளைவு அப்படி ஏற்படுத்திக்கிட்டே இருக்குமா. இந்த நேரத்தில் நம்ம மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா இப்ப என்ன சொல்லியிருக்காப்ல, கோவிட் இன்னும் ஓயலை, நம்ம நாட்டில் இருக்க எல்லா மக்களும் மாஸ்க் அணிங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக ஒரு மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்ண படிச்சுங்க மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தரப்புல இருந்து. அந்த மீட்டிங் முடிவில் செய்தியாளர்களை சந்திக்கும் போது தான் அவர் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காப்ல. எந்த சூழலையும் சமாளிக்க தயாராகும்னு சொல்லியிருக்காரு. திரும்பவும் முதல்ல இருந்தா மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு ஹிண்டை ஏற்படுத்துது. ஜீனம் சீக்வன்சிங் பண்றதுக்காக இந்த மாநில அரசுகள்லாம் சாம்பிள்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவும் பிறப்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா ஒவ்வொரு மாநில அரசுகளும் இப்ப தன்னிச்சையா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா யுனைடெடா அந்த ப்ராசஸ் இருக்கணுன்றதுனால தான் இந்த ஜீனோம் சீக்வன்ஸ்ல எந்த பிழையும் ஏற்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் சாம்பிள்ஸை இது போல சப்மிட் பண்ணணும்னு எல்லா மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டையும் அவர் கொடுத்திருக்காரு. அதாவது இந்தியாவுக்கு வர்ற வெளிநாட்டு பயணிகள் இருக்காங்களே, இவங்க எல்லாருக்கும் ரேண்டம் கொரோனா டெஸ்ட் நடக்கும் அப்படின்ற விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் டெஸ்ட்டு கொஞ்சம் கிடுக்குப்பிடி மாதிரி தான் இருக்கும். என்ஆர்ஐயா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் மேண்டேட்டரி இனிமேல் இந்தியாவில இது பார்க்கப்படும். Okay, right. சீனர்களை விட இந்தியர்களோட இந்த ஹேர்ட் இம்யூனிட்டி இருக்குல்ல, இது டெவலப் ஆகி இருக்கு. ஸோ இதனால BF.7 வேரியண்டால சீனர்களுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு நிலைமை இந்தியர்களுக்கு ஏற்படாதுன்னு நிபுணர்கள் பல பேரும் இப்போ எஸ்டிமேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல உண்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக ஒத்துக்கிற விஷயம் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஹேர்ட் இம்யூனிட்டி அப்படின்றது இந்த corona virus விஷயத்துல ரொம்ப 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 முக்கியமானது. அதாவது எனக்கு இப்போ தொற்று ஏற்பட்டிருக்கும், அதுக்கப்புறம் நான் பூரணமாக குணமடைஞ்சு வெளியே வந்துட்டு இருப்பேன். இந்த நேரத்தில் என் உடம்புல பார்த்தீங்கன்னா ஹேர்ட் இம்யூனிட்டி அதிகரிச்சிருக்கும். இந்த அதிகரிக்கிற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மிங்கிளாருமோ அதை பேஸ் பண்ணி மட்டும் தான் நடக்கும். ஆனால் சைனால என்ன பண்ணாங்க, ஜீரோ டாலரன்ஸ் பாலிசியை கொண்டு வந்தாங்க. அதாவது corona virus சார்ந்த லாக்டவுன்ஸ்ல எந்த விதமான தளர்வுகளும் இல்லாம முழுமையாக அமல்படுத்தினாங்க. ஸோ இதனால கூடுற விஷயம் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டுச்சு. ஸோ சீனர்கள் இந்த விஷயத்தை பண்ணது அவங்க நல்லதுக்கு நினைச்சு பண்ணது மேபி அவங்களுக்கு ரிப்பீட்டா அமைஞ்சிருக்கலாம். ஆனா இது இந்தியாவில பாசிட்டிவான சைன். ஆனா அங்க பண்ணது இங்க பெருசா நடக்காததுனால இது ஒரு பாசிட்டிவ் சைனா இருக்கலாம்னு நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. பார்க்கலாம். இப்பதான் BF.7 ருத்ரதாண்டவம் பொறுமையா ஆரம்பிச்சிருக்கு, எந்த அளவுக்கு கொண்டு போய் விடுதுன்னு சொல்லிட்டு. சைனா இந்த மேட் இன் சைனா வேக்சின்ஸை மட்டும் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கான்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க இப்ப கொஞ்சம் மனசு மாற ஆரம்பிச்சிருக்க மாதிரி ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அதாவது சைனால பார்த்தீங்கன்னா 20,000க்கும் மேற்பட்ட ஜெர்மானியர்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட நலனுக்காகவா இல்ல சீனால இருக்கிற முக்கியமான பெருந்தலைகள் நலனுக்காகவா தெரியல, வெளிநாடுகள்ல இருந்து இந்த வேக்சின்ஸை நாம இறக்குமதி பண்ணலாம்னு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா ஜெர்மனியில இருந்து தடுப்பூசிகளை இறக்குமதி பண்ணலான்னு இப்ப அவங்க முடிவு பண்ணிருக்கோம் அந்த தகவல் வெளியே வந்திருக்கு. ஒருவேளை இந்த ஸ்டெப்பு மட்டும் சரியான ஸ்டெப்புன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் மேட் இன் சைனா வேக்சின்ஸ் இருக்கு, அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு வெளிநாடுகள்ல தயாரிக்கப்பட்டிருக்க வேக்சின்ஸை அவங்க இதுக்கப்புறம் பிரயோகிக்க நேரலாம். சைனாக்கு என்ன அப்படி அவசரம்? சீக்கிரமா அவங்க வேக்சின்ஸ்லாம் உள்ள கொண்டு வந்து பெரும்பாலான மக்கள் மேல பயன்படுத்தி இந்த ஒமைக்ரான் தொற்றை அப்படி கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதுக்கு அந்த அளவு அவசியம் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு மக்களே. ஏன்னா இந்த BF.7 வந்திருக்கிறது இந்த ஒமைக்ரான்ல ஒரு சப் லைனேஜ் தான் சொல்லியிருந்தேன். பொதுவாக இந்த ஒமைக்ரான் சப் வேரியன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பண்பு இருக்குங்க. அதாவது ஒருத்தர் அந்த virus தாக்கிடுச்சுன்னா அந்த ஒருத்தர் கிட்ட இருந்து அதிகபட்சம் ஒரு 2-3 பேர் 4 பேர் இவங்க கிட்ட மட்டும் தொற்றை ஏற்படுத்தாது, பரப்பி விடாது. 10ல இருந்து 18 பேர் வரைக்கும் இந்த ஒமைக்ரான் சப் வேரியன்ஸால தொற்றை பரப்ப முடியும். இப்பேற்பட்ட டைம் பாம் இருக்கிறதுனால தான் சீனா இந்த அளவுக்கு அவசரப்பட்டுட்டு இருக்கு. WHOவும் கவலையை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, சீனாவோட இந்த நிலைமை இருக்குல்ல, இது எங்களுக்கு கவலையை கொடுக்குது, உலக நாடுகளுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுருமோன்ற பயம் எங்களுக்கு அதிகரிச்சிருக்குன்னு WHOவே சரண்டர் ஆயிருக்கு. 2023 வருஷம் நல்லா ஜாலியா மகிழ்ச்சியா கொண்டாட்டத்தோடு தொடங்குன்னு பார்த்தா இப்போ புதிய தலைவலி ஒன்று ஆரம்பிச்சிருக்குல்ல, இதை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், BF.7 variant மூலமா இந்த ஃபோர்த் வேவ் இருக்குல்ல, கொரோனா நான்காவது அலை, அது எங்கேருந்து அடியோ அடின்னு அடிச்சு துவைச்சிட போதுன்ற பயமும் இப்போ பெருசாக எழுந்திருக்கு. ஏன்னா சைனாவை பொறுத்த வரைக்கும் வெளிப்படுத்துகிற தகவல்கள் ரொம்ப ரொம்ப கம்மி அந்த நாட்டு அரசால. ஆனால் வெளிவர தகவல்கள் இருக்குல்ல இந்த விசில் ப்ளோவர்ஸ் மூலமா, அதுதான் அதிகம். அந்த தகவல்களை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே சவங்கள் திரும்ப அதிகப்படியாக எரிய ஆரம்பிச்சிருக்கான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பிரதமர் மோடி அவர்கள் வேற அவசர ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நம்ம இந்தியாவில். இந்த நிலைமை போறதெல்லாம் பார்த்தா திரும்ப முதல்ல இருந்து லாக்டவுன் ஏதாவது ஒன்று பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். இப்போதான் அதுல தப்பி பிழைச்சி வெளியே வந்திருக்கோம், திரும்ப அதில் சிக்கினா கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஹைப்போதட்டிக்கல், இதில் நாம எதுவும் பண்ண முடியாது. அப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டா எல்லாருமே இசைந்து தான் ஆகணும். ஏன்னா நிலைமை இப்போ எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னா, தமிழக அரசு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு மீட்டிங் நடந்துச்சு, அந்த மீட்டிங் முடிவுல உத்தரவை முதலமைச்சர்களை பிறப்பிச்சிருக்காரு. இது போல தமிழகத்துக்குள்ள எந்த விமானம் லேண்ட் ஆனாலும் அந்த விமானத்திலிருந்து வர பயணிகள் எல்லாருக்குமே கொரோனா டெஸ்ட் எடுக்கணும், இது கம்பல்சரின்னு கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு வீரியமா போக போகுதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.